கடன்கள் தீர போட வேண்டிய மருதாணி தூபத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கட்டுக்கடங்காத இந்த கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் சீக்கிரமே கடனை அடைக்க இந்த வகையில் வீட்டில் தூபம் போட்டு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நம் முன்னோர்கள் இதை தொடர்ந்து செய்து வந்தனர். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் போட்டு வருவது வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடிய எளிய ஆன்மீக பரிகாரமாகும். சாம்பிராணி வாங்கும் பொழுது நீங்கள் பால் சாம்பிராணி என்று கேட்டு வாங்குங்கள். இப்போது கொஞ்சம் மருதாணி இலைகளை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதே அளவிற்கு சுத்தமான மஞ்சளை நீரில் ஊற வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து ஒன்றாக அரைக்க வேண்டும். நன்கு விழுது போல அரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். கெட்டியான இந்த விழுதை பிள்ளையார் போல பிடித்து வைக்க வேண்டும். 9 பிடிகளை பிடித்து வையுங்கள். பின்னர் இதை நன்கு வெயிலில் காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். காய வைத்த இந்த பிடிகளை பவுடர் போல பொடித்து வைத்துக் கொள்ளுங்கள். பின் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய் அன்று சாம்பிராணி தூபம் போடும் பொழுது இந்த பவுடரையும் சேர்த்து சாம்பிராணியில் போட்டு தூபத்தை வீடு முழுவதும் எல்லா இடங்களிலும் காண்பியுங்கள். மருதாணியும் மஞ்சளும் சேர்ந்த இந்த தூபப்பொடி எப்பேற்பட்ட கடன்களையும் நீக்கும் மகிமை வாய்ந்தது. நம்பிக்கையுடன் செய்ய நல்ல பலனை பெறலாம்.